பாஜக அரசிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வந்த மாமன்னன்.
மன்னா, மாமன்னா, நீ ஒரு மாமா மன்னா.
ஒரு பிரைவேட் கம்பெனில எல்லாம் வந்து udhayanidhi stalin வாட்ச்மேனை கூட எடுத்துக்க மாட்டாங்க. udhayanidhi ஸ்டாலினுடைய அப்பா பேர் எடுத்துருங்க, தாத்தா பேர் எடுத்துருங்க, பியோர் குவாலிஃபிகேஷனில் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வாட்ச்மேன் வேலை வாங்க சொல்லுங்க. என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குங்க?
இன்னொரு விஷயத்த சொல்றேன். இன்னைக்கு udhayanidhi படிச்சு வாங்கின டிகிரியில முறைகேடு இருக்கு.
இந்த பாரு, வீக்னஸ் வெளியே உனக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல.
படிப்பை கூட ஒழுங்கா முடிக்கலையா udhayanidhi?
அது பெரிய எழுத்து பிள்ளைகள்லாம் பெரும்பாலும் அப்படிதான் இருப்பாங்க.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
udhayanidhi பிறந்ததுல இருந்து ஏதாவது கஷ்டப்பட்டு போறா?
இல்ல.
ஏதாவது கஷ்டப்பட்டு போறா?
Silver spoon sir. Born with golden spoon.
Born with golden spoon, born with silver spoon.
Very good. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
கஷ்டப்படல சின்ன வயசுல இருந்து தங்க தாம்பாளத்திலே தவழ்ந்து தவழ்ந்து நீங்க வளர்ந்துருக்கிறீங்க. இது மாதிரி கஷ்டம் தெரியாததுனாலதான் வரி பணத்தை எடுத்து ரேஸ் நடத்துறது தப்புன்னு உங்களுக்கு தோணல.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்கண்ணா.
இதுல udhayanidhi அவர்கள் வந்து டியூட்டி டிக்னிட்டி எல்லாம் அப்படியே பாப்பாராம், கடமை தவறாம வேலை பாப்பாருன்றாங்க. இவருதான் சென்னையில காரே சுட்டாருக்கா. அதுவும் யாருக்காக விட்டாரு?
தம்பி படம் காட்டு.
படமா? சரி பாவம் ஆசைப்படுறீங்க, நான் வேணா குடிச்சிட்டு வந்து படம் பாக்குறேன்.
முதல்ல படம் பாருங்க, அப்புறம் எல்லாருமா சேர்ந்து உங்களை குளிப்பாட்டுறோம்.
அப்ப சரி, நீங்க சொன்னா சரிதான். வாங்க தம்பி.
நிவேதா பெத்துராஜ் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவர் அந்த கார் ரேஸை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
யார் யாரெல்லாம் உன்னாட சொன்னது?
நம்ம சரோஜாக்கா, உங்க ஸ்டெப்பு அண்ணி ஸ்டெப்னி நம்ம மகளிர் தலைவின.
மக்கள் கொடுக்குற அப்ளிகேஷன் கனிவோடு காலம் தாழ்த்தி பரிசீலிக்கப்படும். நடிகைகளை வந்து காலம் தாழ்த்தி இருந்தீங்கன்னா அது சண்டை வந்துடும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம். இல்ல
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
udhayanidhi, உலகம் போற்றும் udhayanidhi அவர்களை அக்கா பாராட்டி இருக்காங்க பாருங்க, அதை கேட்டுருவோம்.
udhayanidhi stalin sir வந்து ஏசி கேரவேன்ல உட்கார்ந்துட்டு சொகுசு விமானத்துல ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போற ஒரு போலி அரசியல்வாதி கிடையாது. He is a hard working hero who believes in the principles of duty, dignity and discipline.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
Udhayanidhi Stalin sir is an unbeatable hero.
ஏங்க ஏன் இப்படிலாம் பண்றீங்க? இல்ல எனக்கு புரியவே இல்ல. udhayanidhi சார் அன்பீட்டன் ஹீரோவா?
அது இந்த காம்பினேஷன், இந்த டி ஷர்ட்டுக்கும் இந்த வேஷ்டிக்கும் ஐயோ செம்மையா இருக்குல்லடா.
என்னடா கிருதா அங்க போடுறா, கிருதாவை போடுறா.
Udhayanidhi Stalin sir is an unbeatable hero.
சீக்கில சிக்கின பாண்டி மாதிரி இருக்கான்டா.
என்ன பண்றது, இருக்கான் அப்படிதான் இருக்கான். உண்மையை சொல்ல முடியுமா?
திமுகவை அழிக்கணும்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்கல்ல, திமுகவை அழிக்கிறது பெண்களுடைய சுயமரியாதையை அழிக்கிறதுக்கு சமம். எங்க எல்லாரையும் கொன்னு புதைச்சாலும் திமுகவை அழிக்க முடியாது.
எந்த அளவுக்கு பேமெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு தெரியல. திமுகவை அழிக்கிறது பெண்களோட சுயமரியாதையை அழிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு வாய் கூசாம சொல்லுது.
நம்ம ஒரிஜினல் ரேட்டே 200 ரூபாய் தான். வெக்கப்பட்டு மஞ்ச பையோட நின்னாங்காட்டி 1000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
நாங்கள் தான் சொன்னோமா ஓசி பஸ் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் தான் சைவம் வைணவம் கொடுத்து அசிங்கமாக பேசணுமா, நாங்கள் தான் பொது மேடைகளில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிற வார்த்தைகளை பேசக்கூட முடியாது. இந்த அளவுக்கு கொச்சையா, அதாவது பெண்களை வைத்து பேசக்கூடிய வார்த்தைகள் அது எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னாக்கா.
மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும் இல்லை, நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
சோறு தான் திங்கிறியா இல்லை பிஎல் திங்கிறியா இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
இவ்வளவு கேவலமா இழிவா பேசுறது இவங்களே. இதுல திமுகவை அழிக்கிறது அப்படின்றது பெண்களோட சுயமரியாதை அழிக்கிறதுக்கு சமம் வேற பச்சையா வாய் கொடுத்தாம பேசுது.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய துணை முதலமைச்சர் அவர்கள் இளம் வயதிலிருந்து, சிறு வயதிலிருந்து, குழந்தை பருவத்திலிருந்து.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Matter specialist.
மாண்புமிகு udhayanidhi stalin அவர்களே, திரைத்துறையில் இன்றைக்கு பிரபலமாக இருக்கிற நீங்கள்.
ஆமா, நீங்க பண்ண படத்துல ஒரு 3 படம் மட்டும் சரியா ஓடலையே சார்?
அதுக்கு பல காரணங்கள். நான் இல்ல.
நீங்க மொத்தம் எத்தனை படம் பண்ணிருக்கீங்க?
3 தான்.
ஐயோ பாவம்.
உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள், உச்சபட்ச நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
மக்கள் உங்களை நேசிக்கிறார்கள்.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு? என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிற.
அரசியலில் உங்களுடைய பங்களிப்பு வேண்டும் என்று விரும்பி வேண்டி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
உங்களுக்கு தெரியும், இப்ப எடப்பாடி பழனிசாமி டெய்லி டூர் போறார். அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல டெய்லி டூர் போய் நிற்கிறார்.
ஒரு படம் இருக்கு, படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ். அந்த மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டாரு. இப்போ அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி
இன்றைக்கு தமிழகத்துல ஓடுற பஸ் எல்லாம் சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது.
சுந்தரா டிராவல்ஸ் திரைப்பட பாணியில் எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு புகையை கக்கியபடி காஞ்சிபுரம் சாலையில் அரசு பேருந்து ஒன்று சென்றதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாயின.
போகும்போது எங்கேயாவது இறங்கி இது என்னதுன்னு கேட்கிறார், இது என்னதுன்னு கேட்கிறார். முருங்கைக்காங்க, இது எத்தனை நாள்ல காய்க்கும் அவர் கேட்கிறார். அவங்க சொல்றாங்க இத்தனை நாள்ல காய்க்கும்.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இன்னொரு இடத்துக்கு போறார். இது என்னதுன்றார். நிலக்கடலைங்க, வேர்க்கடலைங்க. நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க, பல பேர்கள் உண்டு. இது எப்படி விளையும்? மண்ணுக்கு அடியில் தாங்க விளையும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இது எப்படி விளையும்? மண்ணுக்கு அடியில் தாங்க விளையும். அட மண்ணு அவன் சொல்லியிருப்பான், நான் சொல்லல.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
போகும்போது எங்கேயாவது இறங்கி இது என்னதுன்னு கேட்கிறாரு.
இந்த புலி பேர் என்ன? புலி.
கடைக்காரர் சொல்றாரு இது புலின்றாரு. புலின்னா என்ன புலின்றாரு? கொட்டை புலிங்கன்றாரு. நல்ல வேளை அவர் கேட்கல, கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததான்னு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
நல்ல வேளை அவர் கேட்கல, கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததான்னு. அவர் கடைக்காரர் சொன்னாரு இது கொட்டை புலின்னாரு.
மாரத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார். இதுல கிண்டல் அடித்து பேசுறார், விவசாயியை கொச்சைப்படுத்தி பேசுகிறார்.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று கோரிக்கை வைத்தா கேள்வி பேசுறாங்க. யாரு இந்த அமைச்சர்? யார் அந்த சார்?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி புலியிலிருந்து புளியங்கொட்டையை எடுக்கப்படும் என்ற விவரத்தை சொல்றேன்.
உங்க ஆட்சிக்கு அமைஞ்ச பிறகு புலியிலிருந்து கொட்டை எப்படி இருக்குது நான் சொல்லி தருவேன். எடப்பாடி பேசி
புலி வந்து சரி, அது வேணாம் அது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.